கருணாநிதி அவர்களின் நினைவு நாள் 7 வருஷம் ஆச்சு. 2018 அவர் இறந்தார். 7 வருடம், 2025. அதனால் இன்றைக்கி நினைவு நாள். இன்றைக்கி நினைவு நாள் மட்டுமல்ல, stalin எடப்பாடி காலில் விழுந்த நாள். அப்பாவுக்கு சமாதி கேட்டு எடப்பாடி பங்களாவில் போய் துரைமுருகனோடு போய் தேம்பி தேம்பி அழுத நாள். எடப்பாடி காலை பிடிக்கிறேன், எங்கள் அப்பாவுக்கு சமாதி பீச்சில் குடிங்கன்னு சொல்லி தேம்பி தேம்பி அழுத நாள். அதுக்கப்புறம் தான் எடப்பாடி பயந்துக்கிட்டு இந்த கூட்டத்துக்கு பயந்துக்கிட்டு அவர் வந்து நம்பிக்கை துரோகம், எம்ஜிஆருக்கு செய்த நம்பிக்கை துரோகம். அது எங்கே வேணாலும் நான் வந்து சொல்லுவேன். நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள், யார் வந்து எடப்பாடி வந்து எம்ஜிஆருக்கு செய்த ஒரு நம்பிக்கை துரோகத்தை தமிழ்நாட்டு மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். கருணாநிதிக்கு சமாதியில் இங்கே கொடுத்தது எல்லாம் ஊரை ஏமாற்றுவாங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அங்கே வழக்கு இருந்தது, ஜெயலலிதா சமாதிக்கு வழக்கெல்லாம் நாம் பார்த்தாலும் டிராஃபிக் ராமசாமி தான் போட்டிருந்தார். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதை ஊரை ஏமாற்றினாங்க. அதை போடும்போது அந்த இதில் என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஜட்ஜுங்கள்லாம் பேசி வச்சு அரேஞ்ச் பண்ணி தானே போட்டாங்க. ஜட்ஜுங்களுக்கெல்லாம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி தான் போட்டாங்க. அப்போ அவர் என்ன சொன்னார், நிறைய கேஸ் ஏற்கனவே இருக்குது, நாங்கள் அதெல்லாம் முடிச்சிருங்கன்னு திமுக காரன் ராத்திரியோட ராத்திரியாக போய் இந்த டிராஃபிக் ராமசாமி போட்ட கேஸெல்லாம் கையெழுத்து வாங்கி வாபஸ் வாங்குறேன்னு அரேஞ்ச் பண்ணி முடித்தாங்க. அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. எடப்பாடி வந்து க்ளீனாக அவருக்கு சமாதி கொடுக்கணும்னு க்ளீனாக பண்ணார். கேட்டால் கோர்ட் ஆர்டர்பாங்க. என்ன கோர்ட் ஆர்டரு? சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஃபைல் பண்ண அப்பீல் பண்ணியிருந்தா அங்கே சமாதியே வந்திருக்காத. காலில் விழுந்து அப்படியே அழுத உடனே. அதனால் இன்னைக்கு நினைவு நாள், கருணாநிதி நினைவு நாள்னு எப்போ சொல்கிறோமோ அப்போவே எடப்பாடி காலில் stalin விழுந்த நாள், எடப்பாடியிடம் அப்பாவுக்கு சமாதி கேட்டு stalin அழுத நாள், எல்லாமே அதில் தான் வருது. நம்ம உண்மையை பேசணும்ல. நான் தான் சொல்கிறேன்ல, கருணாநிதி பற்றி நான் உண்மையை தான் பேசுவேன். பேச வேண்டியது இருக்குது. அவரை இந்திரன் சந்திரன் கொண்டு வரணும். இவர் சிற்பிங்கிறார். யார்? நம்ம மீட்டு கவிஞர். சிற்பி, தமிழ்நாட்டை வடிவமைத்த சிற்பிங்கிறார். சிற்பி தமிழ்நாட்டை எப்படி வடிவமைச்சார்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன். ஓட்டை என்ன பண்ணார், கள்ள ஓட்டு எப்படி போட்டார், குடிசைகளை எப்படி ஆரம்பித்தார், ஒருத்தனுக்கு 10 ஓட்டுங்கிறது 15 ஓட்டுங்கிறது தான் அவர் பண்ணின சிற்பி. அந்த சிற்பி வந்து வடிவமைச்சது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் இதில் வந்துக்கிட்டு தேர்தலில் கேவலமான நிலைமையில் வாக்களித்து கொண்டிருக்கிறோமே நம்ம. இதை வடிவமைத்த சிற்பி, அதைத்தான் அவர் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். அவர் சிற்பின்னு சொன்ன மாதிரி நம்ம கமலஹாசன் வந்து நம்ம இவர் இருக்கார்ல, உதயநிதியின் சிஷியர் கமலஹாசன், அவர் சிற்பிங்கிறார்.
அவர் எப்படின்னா இவர்கிட்ட தான் எழுதி வாங்குவார். நம்ம மீட்டு கவிஞர்கிட்ட தான், வைரமுத்துட்ட தான், என்ன கொஞ்சம் கொடுங்க. அவர் தான் அந்த விழுமிய முறையின் முறைமை ஏதோ சொன்னார்ல, விழுமிய, அதெல்லாம் வைரமுத்து எழுதி கொடுத்தது. வேறு கமலஹாசனுக்கு என்ன தெரியும், அதை தான் போய் எங்கே படிச்சுட்டு வந்தார். ஸோ அவர் சிற்பின்னொன்னே இவரும் சிற்பிங்கிறார். இவர் உதயநிதிட்டிருந்து பணம் வருங்கிறதுக்காக சொல்லியிருப்பார் கமலஹாசன். அவர் பாவம் பெசன்ட் நகரில் 2 கிரவுண்டு கொடுத்தார்ல, அந்த நன்றிக்காக அவர் வந்து வடிவமைத்த சிற்பி அப்படின்னு சொல்கிறார். ஆனால் சரி சரி stalin என்ன சொன்னார்னு பார்ப்போம். stalin என்ன சொல்கிறாரு, எங்கள் அப்பாவின் கரகர குரல் தான் என்னை வந்து அந்த அளவுக்கு உழைக்க வைத்திருக்கு. குரலுக்கும் உழைக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? கொஞ்சம் யோசிங்க. நீங்கள் வந்து நினைவு நாள் அன்னைக்கு நீங்கள் வந்து இது செய்தி போடுங்க, சொல்லுங்கள் உங்கள் அப்பாவை பற்றி இரங்கல் செய்தி. ஆனால் கரெக்டாக அவ்வளோ சொல்லணும். கரகர குரலுக்கும் நீங்கள் உழைச்சதுக்கு என்ன சம்பந்தம்? கரகர குரலுக்கு உண்மையான சொந்தக்காரர் அண்ணாதுரை. நல்லா புரிஞ்சுக்கங்க stalin. அண்ணாதுரை தான் கரகர குரலில் பேசுவார். அண்ணாதுரை அந்த கரகர குரலில் பேசுகிறத ரொம்ப பேர் ரசிக்க ஆரம்பித்த உடனே அண்ணாதுரை மாதிரி பேச வேண்டும் என்பதற்காக கரகர குரலில் பேசியவர் தான் உங்கள் தந்தை. அதுக்கு நீங்கள் வந்து உழைக்கிறேன்னு சொல்கிறதுக்கு சம்மந்தம் இல்லை. நீங்கள் எப்படி உழைக்கிறீங்கிறது அது தனி விஷயம். தியாசபிக்கல் சொசைட்டியில் போய் காலையில் 1.5 மணி நேரம் வாக்கிங்கு, மேக்கப்புக்கு 2-3 மணி நேரம், அதுதான் உங்கள் உழைப்பு. அதுக்கும் கரகர குரலுக்கு என்ன சம்பந்தம்? ஜோசியத்தில் சொல்கிறதா இருந்தால் 2ஆம் இடம், லக்கணத்துக்கு 2ஆம் இடம் வாக்குஸ்தானத்தில் ராகு மாறி உள்ள கிரகங்கள் இருந்தால் அவங்களுக்கு கரகர குரல் வரும் அப்படிங்கிறது என்னுடைய ஆராய்ச்சி. அது ரைட்டாக தப்பாங்கிறது இல்லை. 2ஆம் இடத்துல போய் நான் இந்த கரகர குரல்காரவங்க ஜாதகத்தெல்லாம் பார்த்துருக்கேன். அது மாதிரி கருணாநிதிக்கு 2வது இடத்துல ராகு, அவர் கடகலக்கணம், சிம்மம் வந்து 2ஆம் இடம் வாக்குஸ்தானம், அதில் ராகு, அதனால் கரகர குரல் இருந்திருக்கலாம். அதனால் உங்கள் உழைப்புக்கும் அதுக்கும் சம்பந்தம்னு எப்படி சொல்கிறீங்க ஸ்டாலின்ங்கிறது? stalin அவர்கள் தான் பதில் சொல்லணும். அடுத்து இந்த நினைவு நாளில் stalin ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கார், அதுவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் அல்ல. அடுத்தது stalin அவர்கள் இன்னொன்று சொல்லியிருக்கார், 95 வயது வரை உழைத்தவர் என் தந்தை அப்படின்னு. அவர் பிறந்தது 1924, இறந்தது 2018. ஆக அவர் வாழ்ந்ததே 94 வயசு. 95 வயசுன்னு ஒரு வருஷத்துக்கு பாசத்துடன் கூட்டி காண்பிக்கிறார் stalin. இருந்தது 94. 94 வயது வரை உழைத்தாரா? கணக்கு சொல்லணும்ல. நமக்கு யாராச்சும் பொய்யை சொல்லிட்டா சும்மா இருக்க முடியல, கோபம் வந்துடுது. இப்போ இந்த சுப்ரீம் கோர்ட்டு இதெல்லாம் பண்ணால் எனக்கு கோபம் வருது. என்னன்னா, நான் நீதித்துறையில் இருக்கேன்ல, அவங்கெல்லாம் தெய்வமாக நம்ம இது பண்ண வேண்டியது. அவங்க வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அநியாய அக்கிரமத்தை பண்ணக்கூடாது. வழக்கு போடுறவனுக்கு போய் 10 லட்சம் போட்டால் என்ன அர்த்தம்? எவனும் வழக்கு போட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வராதுன்னு அர்த்தம். அரசியல்வாதிக்கு எதிராக வழக்கு போட்டால் உனக்கு ஃபைன் அடிப்பேன். இது இந்த கூத்து எங்கேயாச்சும் நடக்குமா?
இப்போ நீதி கேட்டு போகிறவனுக்கே அவள் ஃபைன் அடிக்கிறான்ல. அப்போ இதெல்லாம் கேட்கும்போது கோவம் வருது. நான் நீதித்துறையில் இருக்கேன், இப்படியெல்லாம் ஜட்ஜுங்க இருக்கான்னு நான் கோபமாக தான் பேசுவேன். அது மாதிரி தான் இப்போ பொய் சொன்னால் எனக்கு சும்மா இருக்க முடியுது இல்லையே. இது என்னப்பா அப்படி பொய் சொல்கிறாங்கன்னு. 95 வயசு, 94 வயசு தான் இருந்தார். அங்கே ஒரு வருஷம் இடிக்குதா? 94 வயசில் கடைசி 1.5 வருஷம் அவர் நினைவில்லாமல் அப்படியே இதாக தான் இருந்தார். அப்போ 94ல் 1.5 வருஷத்தை கழிச்சிருங்க, அது 92 வயசு வருது. அப்போ 95 வயசு வரை உழைத்தாராங்கிறதுக்கு தான். சரி, 92 வயசு இருந்தாருன்னா 92 வயசு வரை உழைத்தாரா? 2006லேருந்து 2011 வரை அவர் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது எனக்கு நல்லா தெரியும், கருணாநிதி வந்து ஸ்டாலினை துணை முதல்வராக போட்டார். அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா ஒரு முதலமைச்சர் பகல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே போய் புதிதாக கட்டப்பட்ட சட்டமன்ற வளாகம் ஓமந்தூரார் இருக்க அங்கே போய் அங்கேயே உட்காந்துருப்பார். இந்த மீன்களுக்கெல்லாம் இறை போடுவார். அங்கே டெய்லி எப்படி வேலை நடக்குதுன்னு பார்ப்பார். அவர் நான் அவ்வளோ உழைத்ததாக எனக்கு அப்போ தெரியல. நான் உண்மையில் மனசாட்சிப்படி தான் சொல்கிறேன். காலையில் அவர்கிட்ட உள்ள ஒரே ஒரு நல்ல விஷயம், 4 மணிக்கு எழுந்திரிச்சிருவார். அது வந்து நல்ல விஷயம். ஆனால் அவருக்கு தூக்கம் வராது, பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால அவரால் தூங்க முடியாது. 4 மணிக்கு எழுந்திரிச்சிருவார், அது ஒன்று. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா செக்ரட்டேரியட்டுக்கு வந்தாருன்னா காலையில் போவார், அங்கே இருப்பார் 12 1 மணி வரை செக்ரட்டேரியட்டில். அதுதான் அவருடைய இது. அதுக்கப்புறம் அவ்வளோதான். செக்ரட்டேரியட்டு கரெக்டாக 1 மணிக்கு அங்கேருந்து ராஜாத்தி அம்மாள் வீட்டுக்கு, ரெண்டாவது வீட்டுக்கு சாப்பாடுக்கு போவார். இதுக்கு கோபாலபுரம் போக மாட்டார், மதிய சாப்பாடு அங்கே தான். அங்கேருந்து அவர் கிளம்புவார். அங்கேருந்து அவர் கிளம்பும்போது இவர் அங்கேருந்து காரை எடுத்தோன்னா அங்கே இருக்கிற நாய், இவர் வளர்ப்பு நாய் குதிக்கும் ராஜாத்தி அம்மாள் வீட்டில். அவங்க வீட்டில் சொல்லுவாங்க, ஏன் நாய் குதிக்குது, ஐயாவை கிளம்பிட்டார், சாப்பாடு ரெடி பண்ணுங்க அப்படிம்பாங்க ராஜாத்தி அம்மாள். அப்படி வீட்டுக்கு வந்தாருன்னா அந்த நாயை கட்டி பிடிச்சி அது வந்து ஒரு மேலே காலை போட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம், அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அங்கேயே ரெஸ்ட் எடுப்பார். அது முடிஞ்ச உடனே நேராக கோபாலபுரம் போயிடுவார். கோபாலபுரம் போனால் மாடிக்கு போயிடுவார். இவ்வளவுதான். இது நடக்கிற உண்மை, நடந்த உண்மை, இதுதான் நான் சொல்கிறேன். ஆக பெருசாக அவர் உழைச்சாருங்கிறது இல்லை. தூங்காமல் இது பண்ணுவார், பத்திரிக்கையெல்லாம் பார்ப்பார். இது வந்து அவருடைய சாதனையில் இது ரெண்டைத்தான் சொல்ல முடியும். அதோட உங்களுக்கு 2006லேருந்தே அவர் ரெஸ்ட்டில் தான் இருந்தார். அப்புறம் 2011 தோத்ததுக்கப்புறம் அவர் பூரா எதிர்கட்சி தலைவராக தானே இருந்தார். 7 வருஷத்தில் என்ன இருந்தார்? ஒன்றுமே உழைக்கல. ஆக 2006க்கு முன்னாடி 2002லேயே, 2002 2003லேயே அவர் சக்கரை நாற்காலியில் உட்காந்து விட்டார். அவர் நடந்தது வந்து அதனால் 96லேருந்து 2001 வரை அவர் ஆட்சியில் இருந்தார்ல, அது வரை தான் அவர் வந்து ரொம்ப இதாக இருந்தார், சுறுசுறுப்பாக இருந்தார். ஆக 75 வயது வரை, 75 to 76 வரை தான் கருணாநிதி சுறுசுறுப்பாக உழைத்தார். stalin வந்த அடுத்து 2001 ஜெயலலிதா வந்தவுடனே ரெஸ்ட்டு, 2006 துணை முதலமைச்சர் stalin ஆன உடனே இருந்தது ரெஸ்ட்டு. இதுக்கிடையில் 91லேருந்து 96 ஜெயலலிதா இருந்தாங்களே, அந்த 5 வருஷமும் ரெஸ்ட்டு. 95 வயது வரை அவர் உழைத்தார் என்பதற்கு ஆதாரம் இல்லை. என்னிடம் ஆதாரம் இருக்கிறது, stalin ட்ட சொல்கிறேன். வாழ்த்து நீங்கள் வந்து இரங்கல் செய்தி சொல்லும்போது உண்மையை மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறது தான் அது. அதனால் இதில் சொன்ன stalin சொன்ன இந்த விஷயம் வந்து தப்பான விஷயம்.